நேம் என்னது? மருமகள், மருமகளின் கதைகளா? அவங்க ஜஸ்ட்டு கரெக்ட் ரீல்ஸ் போடுங்கம்மா. காமெடி ரீல்ஸா? சரி சரி, ஓகே ஓகே. தனிக்கடி தம்பி, அக்கா மார்னிங் சைலண்ட் லைவ் பார்த்தேன் தங்கம், பார்த்தேன் பார்த்தேன். வாங்க ரகுபதி தம்பி, வாங்க வாங்க. வணக்கம் தம்பி, எப்படி தம்பி இருக்கீங்க Raghupathi? Thank you very much Raghupathi. அன்னைக்கு வந்தீங்க, ஓடி போயிட்டீங்க, என்ன தம்பி? வாங்க ரகுபதி யூடியூபர் வாங்க. அக்கா சிறிது வேலை உள்ளது, பதினெட்டு மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். பதினெட்டா? ஓகே தம்பி, thank you தம்பி. தம்பி நீங்கள் எப்போ லைவ் போட்டீங்க சொல்லிட்டு போங்க. ரகுபதி, ரகுபதி தம்பி, நீங்கள் லைவ் எப்போ போடுவீங்கன்னு அக்காட்ட சொல்லுங்கள். ஆமாம், மீண்டும் மற்றொரு நிலையில் சந்திப்போம். இப்படிக்கு விவசாயி ரகுபதி யூடியூபர். தம்பி ரகுபதி லைவ்ல இருக்கீங்களா? அப்போ இது ரகுபதியா? நான் நம்ம தனிக்கொடி தம்பின்னு நினச்சேன். Okay okay okay. பதினெட்டு அப்போ இருபது அப்படின்னா அஞ்சு லைக் தான் வந்துருக்குதா? வாருங்கள் அனைவரும் வாருங்கள், ஓடி வாருங்கள். ரகுபதி தம்பி சொல்லுங்க தம்பி, நீங்கள் எப்போ லைவ் போடுவீங்கன்னு சொல்லுங்க தாங்க. தனிக்கொடி தம்பி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ரகுபதி? இது தனிக்கொடி தம்பி, என்ன சாப்பிட்டீங்க? யஷ்வந்த் டுவெல் கே சப்ஸ்கிரைபர்மா? அப்படியா, பரவாயில்லையே. Okay okay. உங்கள் சிஸ்டரா? உங்கள் கூட பிறந்த தங்க அக்காவா? ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க. யூடியூபர் தம்பி ரகுபதி தம்பி, எங்கே தம்பி போனீங்க? சரிங்க அக்கா, வீட்டுக்கு பேசிட்டு வந்து, சரிங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்து லைவுக்கு வரேனா? இருங்க, இந்தா பழனி தம்பி வந்துட்டாப்புல. வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? நீங்கள் குடும்பத்தில் அனைவருமே நலமா? நீங்கள் அக்கா லைக்கை போட்டு விட்டேன் அக்கா, நான் இருபத்தி நாலு. பழனி தம்பி நீங்கள் இருபத்தி நாலா? Thumbs up, thank you thank you very much, thank you very much Palani. சாப்பிட்டாச்சா பழனி? என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க தங்கம் பழனி சொல்லுங்கள். வணக்கம் தினு பேபி, செல்லி ஹாட்டா கொடுக்குறாங்க நம்ம பழனி தம்பி. தினுமா நண்பா வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க தினுமா. யஷ்வந்த் லைஃபு என்னது? இல்லைம்மா, அவங்களும் உங்களை மாதிரி லைவ்ல இருந்து தான் இருந்தாங்க. அப்படியா? Okay okay. என்ன மாதிரி தான் உங்களுக்கு பழக்கமா? பரவாயில்ல, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்களே தம்பி. அக்காவுக்கு அதே மாதிரி சப்போர்ட்டு பண்ணுங்க தம்பி, பண்ணுங்க தம்பி. ஆ ஓகே. பழனி என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? பழனி தங்கம் சொல்லுங்க தம்பி. யஷ்வந்த் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? என் செல்லக்குட்டி மாமா எங்கே அக்கா? மாமா ஸ்நாக்ஸ் வாங்க போயிருக்காரு. கப்பக்கிழங்கு பயறு வகைகள்லாம் வாங்க போயிருக்காரு. ஆமாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டாரு. ஆமாம். தினமா ங்கிறாங்க. யஷ்வந்த், அஸ்வந்த் என்ன சாப்பாடு? தினு பேபி என்ன சாப்பிட்ட? தினுமா என்ன சாப்பிட்ட? உங்கள் சேனல் நேமு சொல்லிக்கி சொல்லியிருக்கேன்மா. ஓகே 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 தம்பி. யஷ்வந்த் சாப்பிட்டேம்மா. என்ன சாப்பிட்டீங்கப்பா? யஷ்வந்த் என்ன சாப்பிட்டீங்க? பழனி என்ன சிரிப்பு! அத்தான பார்த்தேன் மாமா இன்னும் தீனி வாங்கிட்டு வரவில்லை என்று நினைத்தேன். நான் என்ன இன்னைக்கு முழுவதுமே செக்கு.